பிரணவ் ஜுவல்லரி மோசடி தொடர்பாக நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு தொடர்பு இல்லை என்று பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார்கள். பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளர் மதனை காவலில் வைத்து விசாரித்ததில் பிரகாஷ் ராஜுக்கும் இந்த மோசடிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது விசாரணையில் அம்பலமாகி இருப்பதாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, பிரகாஷ் ராஜுக்கு இந்த மோசடி தொடர்பாக தொடர்பு இல்லை அப்படின்னு பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் தரப்புல சொல்லப்பட்டிருக்க மேலதிக விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பிரணவ் ஜுவல்லரி என்ற இந்த நிறுவனம் பல்வேறு கிளைகளை அமைத்து பல திட்டங்களின் மூலமாக பொதுமக்களிடம் கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து இதன் உரிமையாளரான மதன் மற்றும் அவரது மனைவி கார்த்திகா உள்ளிட்ட நிர்வாகிகளை தொடர்ந்து தீவிரமாக தேடி வந்தனர். இதே நேரத்தில் இதன் முகவர்களாக இருக்கும் பலரையும் கைது செய்து நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில்தான் மதன் சில நாட்களுக்கு முன்பாக சரணடைந்து அவரிடம் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து அவரது மனைவியும் பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகளால் திருச்சியில் சென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த பிரணவ் ஜுவல்லரிக்காக விளம்பரதாரராக விளம்பர தூதுவராக இருந்த பிரகாஷ் ராஜ் எந்த விதத்திலும் இந்த இந்த மோசடியில் தொடர்பில்லை என்று அவர்கள் தரப்பிலிருந்து வாக்குமூலம் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறையினர் கையில் எடுத்து அது தொடர்பாக சோதனை மேற்கொண்டு சுமார் பனிரெண்டு கிலோ தங்கத்தை பறிமுதல் செய்ததாகவும், அதே நேரத்தில் இந்த விவகாரத்தில் தொடர்புடைய பிரகாஷ் ராஜுக்கு சம்மன் அனுப்பியும் விசாரணை மேற்கொண்டார்கள். இது தொடர்பாகத்தான் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசாரும் பிரகாஷ் ராஜுக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்ற அடிப்படையில் விசாரணையை மேற்கொண்டனர். கைது செய்யப்பட்ட நிர்வாகிகளான மதன் மற்றும் கார்த்திகிடம் விரிவான விசாரணை நடத்திய போதுதான் அவர் வெறும் விளம்பரத்திற்காக மட்டுமே பிரகாஷ் ராஜ் இதில் நடத்தியிருக்கிறார், மற்றபடி இந்த மோசடியில் அவருக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை, எந்தவித பணப்பரிவர்த்தனையும் அவர்களுக்கு நான் செய்யப்படவில்லை என்ற அடிப்படையில் அவர்கள் வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த மோசடிக்கும் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கும் தொடர்பில்லை என்ற அடிப்படையில் முடிவுக்கு வந்ததாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். அதனால் பிரகாஷ் ராஜை தாங்கள் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தற்போது சிக்கியிருக்கிற மதன் மற்றும் கார்த்திகாவை காவலில் எடுத்து விசாரித்து இந்த பிரணவ் ஜுவல்லரி மூலமாக வசூல் செய்யப்பட்ட பணத்தில் எங்கெங்கெல்லாம் சொத்துக்களை வாங்கியுள்ளார்கள் என்பதை மீட்கும் நடவடிக்கையில் தற்போது பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.